திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல்.
விருச்சிகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். முதலில் விசாகம் 4ஆம் பாதம். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கொண்ட உங்களுக்கு மாசி மாதம் முன்னேற்றமான மாதமாகும். குரு அஷ்டமஸ்தானத்தில் வக்கரம் அடைந்திருப்பதால் மனதில் நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பெற்றோரின் அன்பும் ஆசையும் கிடைக்கும். சகோதரர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மறையும். நட்பு வட்டத்தால் ஆதாயம் ஏற்படும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். உங்கள் ராசியை பார்த்து வரும் சனி பகவான் மார்ச் 6ஆம் தேதி முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்வதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். எந்த வேலையை எடுத்தாலும் அதில் ஒரு தடை, நெருக்கடி என்று இருந்த நிலைகள் மாறும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வருவதுடன் எதிர்பார்த்த பணமும் வரும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்பட ஆரம்பிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அடுத்து அனுஷம் நட்சத்திரம். முயற்சிகளில் தடைகளை சந்தித்தாலும் அதை பாடமாக ஏற்கும் உங்களுக்கு மாசி மாதம் நன்மையான மாதம். சனி பகவான் மார்ச் 6ஆம் தேதி வரை 4ஆம் இடத்தில் சனியாக சஞ்சரித்து உடல்நிலையில் பாதிப்பு, வேலைப்பளு, நெருக்கடியை ஏற்படுத்தினாலும் மார்ச் 6 முதல் கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலை சீராகும். எடுத்த வேலைகள் நடந்தேறும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். பயம் போகும். ஆரோக்கியம் சீராகும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் வரும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். செவ்வாய் பிப்ரவரி 21 வரை சகாயஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். எடுக்கும் காரியம் நடந்தேறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தலைமையின் ஆதரவு கிடைக்கும். இதுவரை நெருக்கடிகளை சந்தித்த உங்களுக்கு இந்த மாதம் அதிலிருந்து விடுபடும் நிலை உண்டாகும். வேலையிலிருந்த நெருக்கடி நீங்கும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செல்லும். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். அடுத்து கேட்டை நட்சத்திரம். துணிச்சலுடன் செயல்படுவதில் வல்லவரான உங்களுக்கு மாசி மாதம் யோகமான மாதம். பிப்ரவரி 20 வரை புத ஆதித்ய யோகம் இருப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். சூரியன் கேந்திர பலம் பெறுவதால் அரசு வழி முயற்சிகள் லாபமாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பிப்ரவரி 21 வரை ராசிநாதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் நிலையில் உயர்வு ஏற்படும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். போராட்டம், நெருக்கடி, பிரச்சனை என வாழ்ந்து வந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவி பிள்ளைகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். விவசாயத்தில் லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் இருந்த பயம், குழப்பம் நீங்கும். ஆடை ஆபரணம் சேரும். மாணவர்களுக்கு மனதில் தெளிவு பிறக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். லக்ஷ்மி நாராயணரை வழிபட இவர்களுக்கு எல்லாவித வெற்றிகளும் கிடைக்கும்.